ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக என்ன வந்து கவர்ந்த விஷயம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த காதல் கதைகள், அதில் வந்து அந்த உங்கள் படத்தில் காடுகள் நடக்கும் அந்த காதல் கதை, அந்த ஒரு டைலாக் வச்சிருக்கீங்க, அந்த துணி இல்லாமல் நடந்து போகிற மாதிரியான ஒரு டைலாக். காட்டில் இருந்து, அதாவது காட்டில் இருந்தும்போது மனுஷன் எதை பெற்றுட்டு இருந்தான், நகர லைஃப் வந்து அவன் எதை இழந்தான் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக ஒரு டைலாக்ல அதை கடத்துனீங்க. ரொம்ப ரொம்ப சு சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அந்த விஷயத்தை கொஞ்சம் பதிவு பண்ணுங்களேன். அது எப்படி அந்த விஷயத்தை யோசிச்சு அந்த இடத்துல அதை ஃபிக்ஸ் பண்ணீங்க அப்படிங்கிறது.
இல்லை இல்லை, அது வந்து ஒரு பெண் வந்து இங்கே எல்லாம் இருக்கிற ஒடுக்குமுறையினுடைய உச்சமாக ஒரு பெண்ணுக்கிட்ட தான் இருக்குது. இப்போ அவங்க ஒடுக்குமுறையில் ஒரு ஆண் பேசியிருந்தால் அது சாதாரணமான ஒரு டைலாக்காக மாறி இருக்கும். அப்போது அவ அந்த உடை இருக்குல்ல, வெறும் உடை மட்டுமே கிடையாது. அது உடையா அதுக்குள்ளே ஒரு சாதி இருக்குது, அதுக்குள்ளே ஒரு மதம் இருக்குது, அதுக்குள்ளே ஒரு அதிகாரம் இருக்குது, எல்லாமே கலந்துருக்கு.
ம்.
அப்போ இதை வந்து சுமந்து திரியிறது இருக்குல்ல, ஒரு ஆதியில் இந்த மனித வாழ்வுன்றது வந்து வெறும் நிர்வாணமாக இருந்த காலம்தான் அதிகம். நம்ம உடை போட்டதும் ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொன்னதும் தனி உடைமை வந்ததும் எல்லாமே குறைவான க இந்த பூமியுடைய ஆயுளில் நகைக்கணுவு அளவு கூட நம்ம வந்து தனி உடைமைக்குள்ளே வரல. அப்போ பொது உடைமையாகவும் ஒரு ஒரு பொது ஒரு பெரிய கம்யூனிசமாக தான் அந்த மண் இருந்திருக்கு. அப்போது அதை யாருமே ஞாபகப்படுத்துறது இல்லை. நீங்கள் அந்தந்த எது ஆண்ட பரம்பரையோ அதை மட்டும் பேசுறது, எது நீ அதை ஆண்ட பரம்பரைக்கு முன்னே நீ நிர்வாணமாக தான் இருந்த, அப்போ ஒரே பெண்ணை தான் பல பேர் உடல் உறவு கொண்டீங்க, நீங்கள் வந்து ஒரு இந்த நான் உலகத்தில் வந்து பியூர்னே ஒன்று கிடையவே கிடையாது, ஒவ்வொருத்தனுடைய ரத்தத்துலேயும் ஒரு பதினஞ்சு இருபது இனக்குழுக்களுடைய ரத்தம் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம சொன்னோம்னா அவங்க வந்து.